பிரிக்க முடியுமா? உன் மகா மனத்தையும் மதியமும் பறி கொடுத்து ஒருத்தனுக்கு பின்னால போயிட்டா, அவன் மெட்ராஸில் இருக்கான். அதுதான் மெட்ராஸில் யாரோ இருக்காங்கன்னு ஒரு உள்ளம் தேடுதே, யாருமான்னு உன்னை கூப்பிட்டேன். அந்த பேய் உள்ளையெல்லாம் செருப்பால் கெட்டி வச்சு அடிக்கணும். எப்படி அடிக்கணும்? கெட்டி வச்சு செருப்பால் அடிக்கணும் அந்த பேய் உள்ளைய. என்ன வயத்துக்குள்ளே இருக்கும்போது நம்ம பிள்ளை நல்லா வளரணுங்கிறதுக்காக கடவுளை போய் கும்பிட்டு 7 மாதம் ஆனோடனே குனிய கூட முடியாமல் இருந்து உருண்டு படுக்க முடியாமல் ஒரு தாய் இருந்து மனசார சாப்பிட முடியாது, வயிறு நிறைய சாப்பிட்டா மூச்சு முன்னும் போகும் பின்னும் போகுங்கிறதுக்காக அரைகுறை வயத்தில் சாப்பிட்டு உள்ளுக்கு கருவிலேயே வளர்த்து அதுக்கு பிறகு கை குழந்தையா இருந்து விடிய விடிய முழிச்சுக்கிட்டு கிடக்கும், அதையும் பார்த்து அப்படியெல்லாம் பார்த்து பார்த்து வளர்த்த பேவுள்ள இன்னைக்கு சொல்லாம பிறையன் ஓடிருக்குன்னா அவளை விடலாமா? அவளை செருப்பால் அடிக்கணும் அந்த எரும மாட்டு பேவுடைய. உண்மையா இல்லையாப்பா?
கேட்கணும்.
கால் வந்துட்டு வா. அவளை ஆசை என்ன?
அவனை
அந்த பேலை விட்டு வருவாளான்னு பார்க்கேன். இப்போ அவ வரணுமா உனக்கு?
படிக்க வைக்கணும். சின்ன பையன்
அப்படியா? ஏ பேய் உள்ள கண்ணை மூடு பேய் உள்ள, நீ கண்ணை மூடு.
படிக்க வைக்கணும். படிச்சு அவன் நல்ல
இந்தா அவன் பயந்து போய் உன் பிள்ளைய விட்டுட்டு போயிடுவான். பக்குவமாக பசேத்தி உன் பிள்ளைய வீடு கொண்டு வந்து சேர்க்க. இப்படி நல்லா இரு, ஓடிப்போ. வீட்டில் கொண்டு வச்சு கும்பிடுத என்ன வா. அதை சரி பண்ணி தரணும்னு கேட்டு வந்தவங்க. என்ன தொழில் நடத்துறீங்க? கால் வந்துட்டு வாங்க. கல்யாணம் மாணவனே சௌக்கியமா? உனக்கு கல்யாணம் ஆயிடுதுல? உண்மையை சொல்ல. ஆ கல்யாணம் கல்யாணம். அடுத்த ஒரு கல்யாணத்தை நடத்தணும்.
இது என்னதுமா உன்கிட்ட எவன் கேட்டாங்களாம்? அண்ணன் கொண்டு வந்துட்டியா? ஆடி முடிக்கையிலே அள்ளி சென்றார் யாரும் உண்டோ? ஓ எப்பா உன் பையன் வேற மதத்து பொண்ணை விரும்புனா நீ என்னப்பா செய்வ?
வேண்டாம் சொல்லு,
வேண்டாம். அவன் வேணும்னு சொன்னாம்னா
விட்டுருவேன், வேண்டாம்னு சொல்லணும்.
அவனே விட்டுற வேண்டியதாங்கய்யா. அப்படியா? ஏம்னா இஸ்லாமிய பெண்ணை விரும்பக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது.
சரி, காப்பாற்றி கொடுவாங்க.
உனக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்
நட்புகள் அந்த லெவலில் கொஞ்சம்.
சரி,
அதான் பாட்டு பாடினேன். என்ன பாட்டு பாடினேன்?
அல்ல
எல்லோரும் கொண்டாடுவோம் நல்லோர்கள் வாழ்வை எண்ணி அல்லாவின் பெயரை சொல்லி. புரியுதா? அதில் உள்ள தொகையரா தான் ஆடி முடிக்கையிலே அள்ளி சென்றார் யாரும் உண்டோ அப்படின்னு சொன்னேன்.
ஆள்
அப்படி ஒரு நிலைமை இருக்கு. அந்த பக்கம் போக விடாம உன் பையனை காப்பாத்தி அது ஒரு பயிற்சி மாதிரின்னு வச்சுக்காடா, அது வாழ்க்கைக்கு சரி வராது அப்படின்னு சொல்லி உன் பிள்ளைய திருத்தி கொண்டு வந்தா போதுமா? கொண்டு வந்தாச்சு. கால் வந்துட்டு எப்படி வச்சுக்கணும் அதை? அது ஒரு பயிற்சி, வாழ்க்கை அப்படித்தானே. ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுபவம் தானே இந்த உலக வாழ்க்கை. அதையே நம்ம தப்பா நினைக்கணும். வாங்க, இதுவரை நிறைய பேர்களுக்கு உதவி செஞ்ச என்னைக்கு உனக்கு உதவுறதுக்கு ஒரு பேர் பக்கத்தில் வர மாட்டானே.
ஒருத்தர்.
ஒன்றை சொல்லி அண்ணன் சொன்னாரு, எனக்கு ஒரு 60,000 கொடுங்க, எனக்கு ஒரு 1 லட்சம் கொடுங்க, அண்ணன் உங்கள்கிட்ட கேட்க சொன்னாங்க, அவங்க உங்கள்கிட்ட பிறகு பேசுவாங்களாம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போனோம்னா நிறைய பேர் இருக்கான்.
சரி,
உண்மையா இல்லையாடா?
இருக்காங்க இருக்காங்க.
ஆனால் இன்னைக்கு உனக்கு ஒரு பேரில் உதவ சொல்லி பார்ப்போம், யாரும் இல்லை.
யாரும் வரலைங்க,
அதனால இன்னைக்கு கடனும் உண்டு, தொழில் பார்க்குற இடத்த மாற்றுவோமா வேண்டாமாங்கிற குழப்பமும் உண்டு. ஏன்னா அந்த வழிகளில் இப்போ போக்குவரத்து கொஞ்சம் குறைஞ்சி போச்சு.
குறைஞ்சி போச்சு, சுத்தமாக இல்லை, சுத்தமாக ட்ரை ஆயிடுச்சு.
புரியுதா? அப்போ இடமாற்றம் தேவை. அப்படி இல்லைன்னா சட்ட மாற்றம் தான் தேவை. சட்டத்தை நம்ம இப்போ எங்கே போய்ப்பா மாற்ற முடியும்? இந்த இடத்துலையும் இந்த ஒர்க் ஷாப் இருக்கட்டும், இன்னொரு இடத்தையும் ஓப்பன் பண்ணி தாரேன். பக்கத்தில் வா என் செல்ல ஐயா, இந்தா ஒரு வருஷத்துக்குள்ள உன் கடனெல்லாம் தீர்த்துருவேன், உன் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையும் அமைச்சு தந்துடுவேன், சில கோடிகளை பெற பாக்கியம் தருவேன். இந்தா மகளே, என்னைக்கும் ஆனந்தமாக இருங்க. கருப்பசாமிக்கு சரி. அதாவது ரெண்டு கையிலையும் இருக்கும்போது எந்திக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதை வாங்கி உடனே பொண்டாட்டி கையில் கொடுத்துருந்தா அவன் முந்தில வச்சிருப்பான், இவன் கையை ஒன்று செஞ்சிருப்பான். அப்படி கொடுத்து பழகலை.
என்ன செய்ய முடியும்? திருமணம் வேண்டும், அதுவும் மறுமணமாக வேண்டும். எப்படி வேணும்? திருமணம் வேண்டும், மறுமணமாக வேணும். காரியக்கார பேர் உண்மையா இல்லையா? இவன் காரியக்காரன். வந்தோடனே யாரை கும்பிடணும்? யாரை கும்பிடணும்? இப்போ இவன் எங்கே உட்காந்துருக்கான்? ஆமாம், நம்ம தானே சொல்லுதோம், அதனால் இவரை தான் பிடிக்கணும்னு பிடிச்சிக்கிட்டான். அவரை பிடிக்கணும்ல முதல்ல. செஞ்சானவன் செய்யலை. அதான் காரியக்கார பேர். 3 தரம் கும்பிடு, உனக்கு தண்டனை அதுதான். 3 தரம் கும்பிடு. நினைக்க தெரிந்த மனமே உனக்கு அவளை மறக்க தெரியாதா? பழக தெரிந்த உயிரே விலக தெரியாதா? உயிரே விலக தெரியாதா? நீ நினச்சிக்கிட்டு இருக்க பொண்ணை நான் பார்த்தேன், அவ இன்னொரு இடத்துல வாக்கு கொடுத்துட்டான். ஆனா அங்கேயும் அவன் முடிவு சொல்லலை, உனக்கும் முடிவு சொல்லலை. அவன் ஒரு நல்ல கட்டிக்கார பிள்ளை, அங்கேயும் முடிவு சொல்லலை. கல்யாணம் முடிக்கிறதுக்கு சம்மதிக்கிறேன், சரி கரெக்டு, கொஞ்சம் டைம் கொடுங்க.
அப்படியே தான் சொல்லிது எல்லாத்துக்கிட்டையும்
இவங்கிட்ட சொல்லுதான், பொறுங்க நான் கொஞ்சம் சிந்தனை பண்ணிக்கிறேன், கொஞ்சம் டைம் கொடுங்க, எங்கள் அப்பா அம்மாலாம் ஓகே தான், நான் ஓகே ஆகணும்ல, நாளைக்கு நமக்குன்னு ஒரு பிள்ளை பிறக்க வேண்டாமா, அதெல்லாம் கொஞ்சம் நான் பார்த்துக்கிடுதேன், கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு சொல்லிட்டு இவங்கிட்டையும் கடலை போடுதா, இன்னொரு நாட்டையும் கடலை போடுதா. எப்படி இந்த பேய் உள்ளையே திருத்துறதுன்னு எனக்கு தெரியலையப்பா. காலில் விட்டுறான். ஆம்பளைக்கு மட்டும் தான் விளையாட தெரியுமோ, பொம்பளைக்கு தெரியாதோ என்ன? இப்போ அவன் வேணுமா உனக்கு?
நல்லபடியாக முடிச்சு கொடுப்பேன்.
நல்லபடி முடிச்சு கொடுக்கோ. இதே கேள்வி அந்த பையன் வந்து கேட்டோம்னா எனக்கு தான் தர்ம சங்கடமாக இருக்கும்.
நீங்கள் வந்து சொன்னீங்க.
பார்த்தியா என்ன சொன்னாங்க? நீங்கள் நினைச்சா முடியும், அப்போ ரெண்டு பேருக்கும் கொடுப்பாரு, நடக்காது. கண்ணை முடுறா, கண்ணாடியை கழுத்துடா. பங்குனி 20ஆம் தேதிக்கு மேல் அவள்ன்றது ஒழுங்கான உறுதியான பதில் வரும். உன் ரிப்போர்ட்லாம் இன்னைக்கே அனுப்பிடு. நீ நம்பர்லாம் வச்சுருக்க, வாட்ஸ்அப் இருக்குல்ல, அனுப்பிடு, நான் பார்த்துக்கிறேன். மனசு மாறிடுவா, கவலைப்பட வேண்டாம், தைரியமாக இரு, போயிட்டு வா.
திருமணம் முடிச்சிருங்க.
காலில் விட்டு வாடா.
இருக்கும் இடத்தை விட்டு எப்படி திருமணம்?
எப்போ முடியும்னு கேட்குறேங்க? எந்த மாதம்?
20 அவ்வளோ நடுக்கமா உனக்கு? பங்குனி 20 வரை பொறுமையாயிரு, மனத்தை மாற்றி தரேன்.
சரி.
அடுத்த கல்யாணத்தை ஆனந்தமாக நடத்தி தரேன். சந்தோஷமா இருப்போம்.
அப்புறம் இன்னொரு பணம் ஒரு 27 லட்ச ரூபா அப்பா வந்து வெளியே நிற்கிது. மூணு பேர்கிட்ட நிற்கிது.
தரணுமா?
ஆமாம், இழுத்துட்டு இருக்குது. 27 லட்ச ரூபா.
அடுத்த உத்தரவில் அதை பற்றி பேசுவோம். போயிட்டு வாங்க. அதே அம்மா எங்க இருக்கா?
அம்மா எங்களோட வீட்டில் இருக்கிறாங்க.
வீட்டில் தான் இருக்கா. என்னத்துக்கு ஒரு மாதிரி நடக்கும்போது படக்கு படக்குன்னு காலு தடுமாற்றமாக நடக்கிறாளே, ஏன்டா அப்படியா?
காலில் புண்ணுங்க சார்.
அதெல்லாம் போய் பார்க்க வேண்டாமா? நீ பார்த்துட்டு இருந்தாலும் சரியாக மாட்டேக்கடா, பார்க்கணுங்களா?
பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆமாங்க சார்.
கால் வந்துட்டு வா. மாமன் வருவான் சீதனத்தில். வாடா தம்பி, உங்கள் அம்மா கூட பிறந்தவங்களாம் எங்கடா இருக்காங்க?
அங்கே அவங்க இங்கே.
சரி, சொந்தத்தில் பெண் இல்லை, வேண்டாம்னு சொல்லியாச்சு. உங்கள் ஊர்லேருந்து 18 கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்தில் சொந்த பந்தம் இருக்கிற ஊர் இருக்குது.
சரி
அந்த ஏரியாவில் உங்கள் ஜாதி பெண் இருக்குது. கேட்டு முடிச்சு தந்தா போதுமா? ஆ, புதன்கிழமை என்னைய வந்து பாரு, ஜெயிச்சு தரேன்.
சரி.
வெற்றிவேல் முருகனுக்கு. மாசாணி அம்மனை போய் பார்த்துருக்கியா?
ம், பார்த்துருக்கேன்.
அங்கேயும் போய் சொல்லிட்டு வந்தேன்ல.
என் தம்பி போவாங்க சார்.
கெட்டிக்காரன்டா கெட்டிக்காரன்டா கெட்டிக்காரன்டா. சரி, கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. மலப்புரம் மலப்புரம். நீங்க போய் உட்காருங்க, பிறகு கூப்பிடுறேன். பிறகு சொன்னா கிடக்கு, சொன்னா கிடக்கு. இதுக்கு அடுத்து நான் கூப்பிடுறவங்க யாரா இருந்தாலும் அந்தந்த இடத்துலயே எந்திரிச்சு நின்னுக்கணும். நான் சொல்லி கூப்பிடுவேன். எல்லாரும் வந்து குமைஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. அப்புறம் நான் ஒரு பக்கம் கத்தணும், நீங்க ஒரு பக்கம் கத்தணும். எதுக்கு அப்படி? இன்னொரு தடவை கால் பண்றாப்பா. பெரிய ஒரு பேரூர்வலம். போன் கிடைச்சுதா? எப்பா நம்ம கோயில்ல நேற்று இரவு ஒருத்தர் போனை தொலைச்சிட்டாரு. அது மலையாளம் பேசக்கூடிய போன். யார் கையிலையாவது அகப்பட்டிருந்தா எடுத்து கொண்டு வந்து சன்னிதானத்தில் ஒப்படைச்சிருங்க தயவு செய்து. நம்ம கோயிலில் அப்படி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது. என்ன கிடைச்சா கொண்டு வந்துட்டாங்க. என்னண்ணா போன் கிடைச்சதா உங்க கையில?
சரி, கால் வந்துட்டு வாப்பா. வென்றிடுவேன் உன்னை வென்றிடுவேன், எந்த நாட்டையும் நாதத்தால் வென்றிடுவேன். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். வீட்டுக்குள்ள கன்னி தேவதைகள் உண்டு, நான் கருப்பசாமியும் உண்டு. 1.75 ஆண்டுகளாக கடினமான கஷ்டமும் கடனும் பட்டு மனவேதனை அடைந்து கொண்டு இருக்க. நீ பெற்ற பிள்ளைகளும் இப்போ துயரம் அடைஞ்சு இருக்காங்க. எப்படியாவது எனக்கு பணம் வேணும் கருப்பசாமி, அது இல்லாம என்னால வாழ முடியல, வழிவகுத்து தானு ஒரு பிடியா கேட்க வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா. இந்தாப்பா, இந்த கனி பணத்தை வரவழைக்கிற ஒரு சக்தி வாய்ந்த கனி. அடுத்து என்னை சந்திக்கும் பொழுது லட்சத்துக்குள்ள பணத்தை பெற்று வந்து என்னை சந்திப்பேன். இந்தா வெற்றி உண்டு. இந்தாப்பா, ஆனந்தம் அடைவார். என் மனைவி மக்கள் என் சொல்ல கேட்கணும், கட்டி கொடுத்த பிள்ளை புருதம் கூட போகணும் அப்படின்னு ஒருத்தன் கேட்க வந்திருக்கான். மலையாளம் தான், மலையாளம். மலையாளம் போன இன்ன உலகத்துல என்னத்தெல்லாம் இழக்கணுமோ அத்தனையும் இழந்துட்டடா. பொண்டாட்டி புள்ளியோடு இருக்கக்கூடிய நிம்மதியை இழந்த, செல்வத்தை இழந்த, கடைசியில் செல் போனையும் இழந்துட்ட. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு நிலைமைகள் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இப்போ பொண்டாட்டி இல்லாமல் கூட வாழ்ந்துடலாம், ஆனால் செல் இல்லாமல் வாழ முடியாது. என்னண்ணே, அந்த இடத்த உனக்கு வித்து தரணுமா? அதுல வில்லங்க இருக்குன்னு சிலர் பேசிக்கிட்டு இருக்காங்களே, அதை என்ன செய்யறது? கண்ணை மூடு. அந்த இடத்துல இந்த கனியை போடு. 1.5 மாதத்துல அது விலையாகும். பணம் வாங்கி என்னை வந்து பார்க்க வருவார். மருமகன் கூட சேர்த்து அனுப்பி வைக்கிறேன். சந்தோஷமா இருப்போம். கண்ணூர் பக்கம் எந்த ஊருடா உனக்கு? திருச்சூரா கண்ணூரா? வா. ஒரு கொடியில் இரு மலர்கள் பிறந்ததம்மா பிறந்ததம்மா, அண்ணன் தங்கை உறவு முறை. அக்கா எங்க இருக்கா?
வந்து அந்த பையன் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கு.
அக்கா பத்த பையனுக்கு இன்னும் தெரபிகள் தேவைப்படுது. அவனுடைய மதிய யுகத்தை நம்ம காப்பாற்றணும். இப்போ உனக்கு கடனை நீக்கி தரணும், தொழிலை வளமாக்கி தரணும். வேற என்ன வேணும்?
ஞாபக சக்தி இல்லை சாமி, என்ன பண்ணுறது?
கண்ணை மூடு, என்னைய மட்டும் தானே. இந்தா, இனி யாபக சக்தி தோன்றும், செல்வங்கள் பெருகும், ஐஸ்வர்யமாக இருப்பாய். இப்போ.